எஸ், அன்பர்களுக்கு வணக்கம். Welcome to AS studies and civil tech. இந்த பதிவில் ஒரு இந்த ரீசெண்டாக ஒரு மார்ச் ஏப்ரல் இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று நடந்திருக்கு. கட்டுமான பொருள்களுடைய விலையில் மாற்றம். அது வந்து சதுரடி ப்ரைஸில் பார்க்கும்பொழுது எவ்வளவு டிஃப்ரென்ஸ் காட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணுறோம். சரிங்களா? நமக்கு ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன பொருள் தேவை? அதாவது சிவில் ஒர்க்ஸ், சிமெண்ட் வச்சு செய்கிற அனைத்து வேலையும் அந்த சிவில் ஒர்க்ஸில் வரும். சரிங்களா? அப்படிங்கும்போது சிமெண்ட் எந்தெந்த வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? காங்கிரீட்டு, பிசிசி போடுறதா இருக்கட்டும், செங்கல் சுவர், பூச்சி வேலை, ஸோ இந்த மாதிரி வேலைங்கெல்லாம் சிவில் ஒர்க்ஸில் வர்றது. இதில் சிமெண்ட்டு அந்த 540 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிமெண்ட் எவ்வளோ தேவை அப்படின்னா ஒரு 310 மூட்டை, எம் சாண்டு ஒரு 9 யூனிட்டு, சரிங்களா? பி சாண்டு ஒரு 5 யூனிட்டு, 20 mm ஒரு 7 யூனிட்டு, 40 mm ஜல்லி வந்து ஒரு 2.5 யூனிட்டு, ஸ்டீல் வந்து ஒரு 2.25 டன்னு, ஒரு 2200 கேஜிங்கிற ஒரு 2200 கிலோகிராம், ஸோ 2.25 டன்னு. சரிங்களா? செங்கல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு 13,000, கிராவல் ஒரு 13 யூனிட்டு. இந்த ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டு. ஆக்சுவலாக நம்ம இன்னரில் என்ன மாதிரி பிரிக் ஒர்க் பண்ண போகிறோம், 4.5 இன்ச் வாலா 9 இன்ச் வாலா அப்படிங்கிற பொறுத்து இந்த மெட்டீரியலில் வேரியேஷன்ஸ் வரும், வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? இதனால் ஆவரேஜாக இந்த குவான்டிட்டி மாறாது, ஓரளவுக்கு மாறாத அளவுன்னு வச்சிங்களேன். அப்படின்னு பார்க்கும்பொழுது இதனுடைய விலை என்ன? அதாவது ஒரு மார்ச், பிப்ரவரி மார்ச் அந்த ரேஞ்சில் என்ன இருந்துச்சு அப்படின்னா சிமெண்ட்டுக்கு ஒரு 310, எம் சாண்டுக்கு ஒரு 5500, பி சாண்டுக்கு ஒரு 6500, 20 mmக்கு 4800, 40 mmக்கு 4300. இந்த ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட்டாக ஒரு ஃபியூ மந்த்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. பிரிக்கு, கிராவலு இதிலெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வச்சிங்களேன். மேஜராக இம்மிடியட்டாக ஒரு அஃபெக்ட், ஒரு பாதிப்புனா இந்த 5 மெட்டீரியலால் என்ன அப்படின்னா, இந்த 310 மூட்டைக்கும் இதனுடைய காஸ்ட்டை வச்சு நம்ம பெருக்கும்போது ஒரு 96,100 ரூபாய். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த அமௌண்ட்டு கூட பெருக்கி அதனுடைய மொத்த அமௌண்ட் என்ன வருதுன்னு பார்க்கும்போது 96,000, 49,000, 32,000 இந்த மாதிரி ஒரு வேல்யூஸ் நமக்கு வருது இல்லையா? அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த 540 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஒரு 5,08,450 ரூபா எப்போது? அந்த பிப்ரவரி மார்ச் ரேஞ்சில் 2025ல். சரிங்களா? லேபரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக 500 ருபீஸ், ஒரு சதுரடிக்கு ஒரு 500 ரூபா சிவில் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வரும். லிட்ரல் சேஞ்சஸ் இருக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2,70,000 ரூபா. ஸோ மொத்தமாக 7,78,450 ரூபா. சரிங்களா? இது வந்து இந்த பிப்ரவரி மார்ச் ரேஞ்சில் உள்ள சிவில் ஒர்க்கினுடைய மெட்டீரியல் லேபர் காஸ்ட்டு. அது ஒரு சதுரடிக்கு பார்க்கும்பொழுது 1442 ரூபா. அந்த 540 ஸ்கொயர் ஃபீட்டை இந்த அமௌண்ட்டில் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு 1442 ரூபா ஒரு சதுரடிக்கு வந்திருக்கு. சரிங்களா? அதுவே this week, இந்த வாரம், நேற்று முதல் நாள்னு கூட வச்சிங்களேன், மெட்டீரியல் காஸ்ட்டை பார்க்கும்பொழுது ஆக்சுவலாக இது ஏப்ரல் 20 அந்த ரேஞ்சிலே இது மாற்றங்கள் வந்துருச்சு. சிமெண்ட்டு மூட்டைலாம் 350 ரூபாய்க்கு போயிடுச்சு. 310லேருந்து 350 ரூபாய்க்கு போயிடுச்சு. எம் சாண்டு பாருங்களேன், 2000 ரூபா ஏறிடுச்சு. பி சாண்டு 2000 ரூபா ஏறிடுச்சு. 20 mm ஜல்லி, ஸோ எல்லாமே 2000 ரூபா அப்ராக்சிமேட்டாக ஏறிடுச்சு. சரிங்களா? 1500லேருந்து 2000 ரூபா, 2500 ரூபா வரைக்கும் கூட ஏறி இருக்குங்கிறாங்க. இப்போது இதில் என்ன, ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் சேம் அதே ப்ரைஸஸில் தான் இருக்குது. அந்த ஒரு 60லேருந்து 75 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நம்ம 65ங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். பிரிக்கை பொறுத்த வரைக்கும் அது ஆஸ் யூஷுவல் இந்த 9 ருபீஸ் 10 ருபீஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 12. அது வந்து நம்ம பட்ஜெட்டில் என்ன பிளான் பண்ணியிருப்போமோ அந்த கல்லுன்னு வச்சிங்களேன். கிராவலை பொறுத்த வரைக்கும் நோ சேஞ்சஸ். அப்படிங்கும் பொழுது இந்த முதல்ல இருக்கிற பார்த்திங்களா இந்த பஞ்ச பாண்டவர்கள், இந்த பஞ்ச பாண்டவர்கள் நம்மளுக்கு ஆப்பு வச்சிட்டாங்க. என்ன ஆப்பு பாருங்கள், 310 மூட்டை 350 ரூபாய்க்கு போடும்போது 1,08,500 ரூபா. காஸ்ட் வைஸ் பாருங்கள், இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு. ஸோ அதே மாதிரி அந்த 540 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான பொருட்களை இப்போ கரண்ட் ரேட்டில் நம்ம மல்டிபிள் பெருக்கும் பொழுது 9 யூனிட் எம் சாண்ட் அப்படின்னா 7500 போடும்போது 67,500 ரூபா. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம விலையை பார்த்தோம்னா 5,65,000. இந்த 5,08,000 எங்கே இருக்குது, 65,000 எங்கே இருக்குது? லேபரை பொறுத்த வரைக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, அதே தான். சரிங்களா? மெட்டீரியல் விலை ஏறி போச்சு. இந்த பஞ்சபாண்டவர்கள் சேர்ந்து நம்மளை ஆப்பு வச்சுட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா 8,35,000 வருது லேபர் மெட்டீரியலோட. சதுரடிக்கு பார்க்கும்போது 1546 ரூபா. அதாவது ஒரு சதுர அடிக்கு 100 ரூபா, 104 ரூபா 72 காசு. விலை என்ன ஆகிடுச்சு? இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போது இந்த 104 ரூபா ஒரு சதுரடிக்கு ஏறி இருக்குன்னா, இந்த 104 வந்து இந்த மெட்டீரியல் வந்து இந்த காஸ்ட் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்குமே மாறும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டு, அந்த டிரான்ஸ்போர்ட் ரெண்டு வண்டி வாடகை, அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதில் பெரம்பலூரில் இருக்கிற மெட்டீரியல் ஒரு காஸ்ட் இருக்குது, கரூரில் இருக்கிற மெட்டீரியல் ஒரு காஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு ஏரியாவிலேருந்து தானே வருது, சிமெண்ட்டை தவிர. ஸோ அந்த மாதிரிங்கும்போது இது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு. சதுரடிக்கு 104 ரூபா, அது 110ஆகவும் இருக்கலாம், 120ஆகவும் இருக்கலாம். இந்த விலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து 100% என்ன ஆகிடுச்சு, மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்த மாற்றம் கட்டுமான பொறியாளர்களை பாதிக்குமா, இல்லை வீடு கட்டும் ஹவுஸ் ஓனரை பாதிக்குமா? ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் இந்த காஸ்ட்டு வித்தியாசத்தை அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்டு வேலைலாம் ஆரம்பித்தவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த 104 ரூபா டிஃப்ரென்ஸுங்கிறது ஒரு சதுரடிக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் தான். 540 ஸ்கொயர் ஃபீட்டுக்கே பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா டிஃப்ரென்ஸ், சரிங்களா? அப்போது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்க்கும்போது ஒரு நல்ல 1 லட்ச ரூபா டிஃப்ரென்ஸ் வரும். இந்த சிவில் ஒர்க்ஸில் உள்ள மேஜரான இந்த ஐட்டம்ஸினுடைய விலையேற்றம் இந்த ஒரு 1-2 மாதத்தில் இவ்வளோ பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணியிருக்கு. அதனால் கான்ட்ராக்டர்ஸோ இன்ஜினியர்ஸோ வீட்டு உரிமையாளர்களோ இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி காஸ்டிங் பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் கான்ட்ராக்டர்ஸுக்கும் ஹவுஸ் ஓனர்ஸுக்கும் நம்ம யாரையும் பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லை, சில சூழ்நிலைகளில் சில இடங்களில் அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. நாங்கள் தான் இந்த ரேட்டுக்கு பேசிட்டோமே, எதாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் உண்டு. அதே மாதிரி சில ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களும் உண்டு. இதில் சிலர் வந்து விலை ஏறிடுச்சு, குறைஞ்சிருந்தா எங்களுக்கு கொடுக்கவா போகிறீங்க, நீங்கள் போட்ட பட்ஜெட் காஸ்ட்டை விட குறைஞ்சிருந்தா கொடுக்கவா போகிறீங்க, கொடுக்க மாட்டீங்க, அப்போ கூடுனா நீங்கள் தான் ஏற்றுக்கணும், குறைஞ்சாலும் நீங்கள் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சில சூழ்நிலைகள் உண்டு. இதை யாரையுமே வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணவோ குறை சொல்கிறதுக்கோ இல்லை, யதார்த்த நிலைமையை நாம் என்ன செய்கிறோம், பேசுகிறோம் இல்லைங்களா? யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இருவருமே மியூச்சுவலாக ஒரு நல்ல முடிவுக்கு வருவது மிகவும் நல்லது, சாலச் சிறந்தது. அக்ரிமெண்ட் பண்ணப்பட்ட கட்டிடங்களை வந்து ஒரு நல்லபடியாக சுமூகமாக முடித்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி மாற்றங்களெல்லாம் அடிக்கடி நம்ம சேனலில் வரும். சரிங்களா? இது ஒரு சமீபமாக ஒரு 1 வீக்காக வீடியோவும் பண்ண முடியல, கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்ததுனால.
அதனால் சேனலில் வீடியோ வராதுன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. இது வரைக்கும் ஒரு 270 பேரோ சம்திங் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேல்யூபுளான தகவல்கள் உங்கள் ஏஎஸ் studies and civil டெக்கில் வந்து கொண்டிருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.